அனைத்து ஆன்மீக அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். மனிதன் ஒருத்தன் பிறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு இறப்புன்றது ஒன்று ஒன்று தான் உண்டு தான். அந்த இறப்பப்ப என்ன ஆகுது உடலில் அப்படின்னா, உடலில் இருக்கிற ஆத்மா வெளியே வந்துடுது. மனிதன் இறந்துடுறான். இறந்தவன் அழுகி போவான், அவனுடைய உடல் உறுப்புக்கள்லாம் அழுகிடும், இதை தான் ஆகும். ஆனால் சித்த நிலையில் இருக்கும் பொழுது அந்த உடல் அழியாது. அப்படிதான் பதினெட்டு சித்தர்கள், வாழும் சித்தர்கள், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள் அத்தனை பேருக்கும் நடைபெறுது. ஏன் அப்படின்னா எந்த நிலையிலுமே பற்றற்ற நிலையா, எது மேலேயும் ஆசை இல்லாமல் இறைவனையே நாடி இருக்கிறவங்க அவங்க. அந்த சித்தர்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன் அப்படின்னா அந்த சித்தர்கள் தன் உடலுக்குள்ள ஆத்மாவை அடக்கி இறை நிலையை அடைஞ்சிருவாங்க. அப்படி அடையிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, மக்களுக்கு உதவணுன்ற நோக்கம் அவங்களுக்கு இருக்கிறதுனால அனைவருக்கும் இறைவன்கிட்ட கேட்டுட்டு எப்போ வேணாலும் வந்து உதவக்கூடிய நிலை அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு இறப்பில்லை, இறப்பு என்பதே இல்லை. அவங்க உடல் வந்து அழுகாது. சாதாரண மனிதனை போல் அவங்க அவங்க உடல் அழுகி போயிருமா அப்படின்னா அழுகாது. என்றுமே ஒரே மாதிரி அவங்க உடலில் ஆத்மாவை உள்ளே வச்சுக்கிட்டு முத்தி நிலையில் இருப்பாங்க. அப்படி இருக்கிற அந்த சித்தர்களில் ஒருத்தரான ஸ்ரீனிவாச சம்ஜி அப்படின்றவரை பற்றி தான் நம்ம பார்க்க இங்கே வந்திருக்கோம். நான் நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து ஸ்ரீ சீனிவாச சம்ஜி சித்தராலயம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் வேடுகத்தாம்பட்டி அப்படின்ற இடத்துல வாச்சுக்கார தோட்டம் அப்படின்ற இடத்துல இந்த இயற்கை சூழலில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இவர் ஒரு வடநாட்டுக்காரர். இவர் வந்து நம்ம சேலத்தில் இருக்கிற சித்தர் கோயிலில் வந்து தவம் செஞ்சிட்டு இருப்பாராம். எப்பயுமே சித்தர்கள் மலையை நோக்கி தவம் செய்வாங்க. ஏன்னா அங்கே தான் மக்கள் நடமாட்டங்கள் கம்மியாக இருக்கும். எந்த இடத்துல மக்கள் நடமாட்டங்கள் இல்லையோ அமைதியான சூழல்ல இறைவனை மட்டும் நோக்கி தவம் செய்வாங்க. அப்படி இருக்கிற அந்த இடத்துல போய் தவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு ஒரு மாத கணக்கில் ஒரு முறை அவர் வருவாராம். அப்படி வரும்பொழுது பெரியசாமி அப்படின்றவர்கிட்ட இவருக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாயிருக்காங்க. அப்போ நல்லா தினமும் போயிட்டு அவர் வரும்பொழுது பேசிட்டு போவாராம் இந்த பெரியசாமின்றவர்கிட்ட. அவருடைய இடம்தான் இப்போ ஆலயமாக இருக்கிற இடம்.
அந்த பெரியசாமி அவர்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு முறை தொண்ணூத்தைந்து வயதில் நான் உங்கள் வீட்டில் வந்து தங்குட்டாப்பா அப்படின்னு இந்த சீனிவாச சப்ஜி கேட்டிருக்காரு. பெரியசாமி ஐயாவுக்கும் இவரால் பல உதவிகள் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பல சொத்துக்கள் வந்து இவரால் மீட்டு தரப்பட்டிருக்கு அவருக்கு. அதனால் அவரு கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கள் வீட்டிலே தங்கிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் இவர் இந்த குடும்பத்தோடையே வந்து தங்கிட்டார். தங்கின இவருக்கு தொண்ணூற்றி எட்டு வயசில் ஜீவசமாதி ஆகிற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து முன்னாடியே இவர் சொல்லியிருக்கார், நான் ஜீவசமாதி ஆகிடுவேன், இந்த இடத்துல என்னை புதைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது இந்த இடத்துல என்னை வச்சிருங்க அப்படின்னா இது என்ன இடம்னு அவர் சொல்லியிருக்கார். இது ராமர் சீதா தேவி வந்த இடம், அவங்க வனவாசம் போகும்போது இந்த இடத்துல வந்திருக்காங்கன்னு அவர் சொல்லி சொல்லியிருக்கார். அவர் மிகவும் வணங்கின தெய்வம் எது அப்படின்னா ராமர் சீதாவை தான் ரொம்ப வணங்கியிருக்கார். அதனால் இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, சரிங்கய்யா அதே மாதிரி நாங்கள் உங்களை இங்கே ஜீவசமாதி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவர் மறையும் பொழுது ஜீவசமாதியாக இங்கேயே அவரை வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு பக்தர்கள் வந்து இங்கே ரொம்ப வழிபட்டாங்களானா இல்லை. அவர் முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஒரு ஐந்து வருடம் கழித்து ஒற்றை கால் காகமாக இந்த இடத்துக்கு வருவேன். அந்த மாதிரி வந்த பிறகு என்னுடைய வரலாறை இந்த மக்கள் தெரிஞ்சுப்பாங்க, அப்போ இந்த இடம் பிரபலமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் ஐந்து வருடங்கள் கழித்து ஒற்றை கால் காகமாக இங்கே வந்திருக்காரு. அந்த காகத்துடைய சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. இந்த பெரியசாமின்றவருக்கு வாக்கா அவர் வந்து பதில் சொல்லுவாராம். அவர்கிட்ட இவர் வந்து ஜீவசமாதி ஆன பிறகும் பேசிட்டு தான் இருந்திருக்கார். அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவரை பார்க்க பெரியசாமி கிட்ட கேட்க அந்த ஐயாவும் தேங்காய் மூலம் வாக்கு சொல்லியிருக்கார். தேங்காவை கையில் வச்சுக்கிட்டு சீனிவாச சம்ஜி கிட்ட கேட்டு இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு மக்களுக்கு உதவிகள் செஞ்சுருக்கார். அவர் இப்பொழுது இல்லை, மறைந்துட்டார். அவங்க குடும்பத்தினரில் இருக்கிற ஆட்கள் தான் இப்போ இங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெரிய சாமின்றவர் வந்து இருக்கும்போது என்னென்ன அற்புதங்கள் வந்து இவர் மூலம் நடந்திருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அமெரிக்காவில் இருந்து ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்திருக்காரு. அவருடைய பையன் வந்து பதினாலு வயதான். அந்த பையனுக்கு சொரியாசிஸ்ன்ற வியாதி. அந்த சொரியாசிஸ் வந்து குணமாகணும் அப்படின்றதுக்காக பல மருத்துவமனைகளுக்கு போயிருக்கிறாங்க. ஒன்றும் சரியாகலை, இது சரியாகாதுன்னே சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பெரியசாமி ஐயாவை பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்த உடனே இவர் சீனிவாச சப்ஜெக்டை கேட்டிருக்காரு. அவர் வந்து சில மூலிகைகளை சொல்லியிருக்காரு. இவங்களை இங்கேயே ஒரு மாதம் தங்க வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் அந்த பையனை இங்கே ஒரு மாதம் தங்க வச்சு அதே மாதிரி குணப்படுத்தியிருக்காங்க. மருத்துவம் இவங்களே பார்த்து மூலிகையெல்லாம் தடவி அந்த பையனுக்கு சுத்தமாக குணமாகி அவங்க வந்து ஒன்பதரை அடியில் ஆஞ்சநேயர் சிலையை இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுபோல் இங்கே இருக்கிற சிலைங்க எல்லாமே என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வேண்டுதலுக்காக வைக்கப்பட்ட சிலைங்க தான். அந்த சிலைங்க ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள், ஒவ்வொருத்தர் ப எதுக்காக வந்து இங்கே வச்சாங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இந்த பஞ்ச பாண்டவர்கள் சிலை எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த பஞ்ச பாண்டவர் சிலையை வந்து ஒரு குழந்தை பேசாமல் இருந்திருக்கு, ஊமையாக இருந்திருக்கு. அந்த குழந்தைய இங்கே கூட்டிகிட்டு வந்து ஜீவசமாதியில் வணங்க வச்சு அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இந்த பஞ்ச பாண்டவர் சிலையை வச்சுருக்காங்க. அதே போல் அடங்காமல் ஒரு குழந்தை வீட்லேயும் அடங்கலை, ஸ்கூல்லையும் அடங்கலை, அதாவது பள்ளியிலையும் ஆசிரியர்கள்ட்ட அடங்கலையாம், அடக்கவே முடியாத நிலை. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இந்த ஜீவசமாதியில் வேண்டியிருக்காங்க. வேண்டும் பொழுது பைரவர் சிலையை அந்த குழந்தை குணமான உடனே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சிலைகளும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே எதற்காக அப்படின்னா வேண்டுதல் பேரில் தான் வைக்கப்பட்டிருக்கு. செஞ்சு அவங்க கொண்டாந்து வச்சிடுறாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்துக்கு முன்னாடி தான் நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த ஸ்தலத்துக்குள்ளே வந்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு தியானம் கொஞ்சம் மேற்கொண்டு ஒரு இருபத்தி ஏழு நிமிஷம் உக்காந்து இங்கே வந்து நீங்கள் தியானம் பண்ணிட்டோ வணங்கிட்டோ போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகையான அற்புதங்கள் நடக்கும். இது வந்து அம் இங்கே வந்து அமாவாசை காலங்களில், பௌர்ணமி காலங்களில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. நீங்கள் வந்து இங்கே எப்போ வேணாலும் வழிபடலாம், சித்தர்கள் அருள் பெறலாம். அப்படின்னா சித்தர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் போட்டியே கிடையாது. ஒரு சித்தர் இடத்துல வந்து ஒரு ஜீவசமாதியில் உட்காந்திங்கன்னா மற்ற சித்தர்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த சித்தர்களுக்குமே பாரபட்சம் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு பொறாமைகள்லாம் கிடையாது. எந்த சித்தர்களை வேணாலும் வணங்கலாம், அவங்களுடைய ஆசையை பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வழிபடுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹரிநாமம் ஹரநாமம் அது ராமன் நாமமே, அதனானந்தச் சுவையேற உருகும் வானரமே. அல்லல் நீக்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும்.
அல்லல் நீக்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும்.
ராஜயோகமே ராமனும் வீர ஹனுமனும் வாழ்வில் தருவது திண்ணமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹரிநாமம் ஹரநாமம் அது ராமன் நாமமே, அதனானந்தச் சுவையேற உருகும் வானரமே. அல்லல் நீக்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும்.
அல்லல் நீக்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும்.
அது ரெண்டு கேட்குறான் போடு என்ன.